அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு, நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீருவதற்கு இந்த தைப்பூச திருநாளில் வந்து நாம் முருகப்பெருமானை எப்படி வழிபாடு செய்யணும், அன்றைய தினம் மாலை நேரத்தில் ஏற்றக்கூடிய முக்கியமான தீப வழிபாடு என்ன, இதை பற்றிய தகவலை தொடர்ந்து பார்ப்போம். முருகப்பெருமானுக்குரிய ஒரு விசேஷ தினமாக இந்த தைப்பூச நாள் இருக்குதுங்க. சிவபெருமானின் நெற்றிக்கண்ணில் இருந்து தோன்றிய இந்த நாள் தான் தைப்பூச திருவிழாவாக நாம் கொண்டாடுறோம். இந்த தைப்பூசமானது வருகின்ற இருபத்தி அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை வருதுங்க. அன்றைய தினம் முழுவதும் பௌர்ணமியோடு சேர்ந்து பூச நட்சத்திரமும் இருக்குது. இந்த நாளில் வந்து நாம் முருகனை வழிபாடு செய்யும் பொழுது முருகனின் அருளால் நம்ம வாழ்க்கையில் நல்ல வளம் பெருகுங்க. சிவசக்தியின் அம்சமான வேலை தன் கையிலேயே வைத்திருக்கக்கூடியவராக திகழ்பவர் தான் முருகப்பெருமான். அதனால தான் முருகப்பெருமானை வழிபட்டோம் அப்படின்னா சிவசக்தியை வழிபடுவதற்கு சமமான பலனை பெற முடியும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட அற்புதமான முருகப்பெருமானை நாம் முழு மனதோடு நம்பி வழிபடும் பொழுது அவர் நமக்கு கேட்ட வரங்களை வாரி கொடுப்பார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே இல்லைங்க. பொதுவாக குழந்தை பேர் இல்லாமல் இருக்கிறது, செவ்வாய் தோஷத்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீர, சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னாலும், சொத்துக்கள் ஏதாவது விற்கணும் அப்படின்னாலும், இந்த மாதிரி பல காரியங்களுக்காக நாம் முருகப்பெருமானை வழிபாடு செய்வோம். அதுலேயும் இந்த தை மாதம் வரக்கூடிய பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த நாளில் வந்து நம்முடைய வேண்டுதல் நிறைவேறுவதோடு மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானின் அருளால் நல்ல முன்னேற்றமான வாழ்க்கையை நம்மால் பெற முடியும் அப்படிங்கிறது தாங்க உண்மை. இந்த தைப்பூசம் வரக்கூடிய இந்த நாளில் வந்து உங்களால் கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் முருகனை தரிசனம் செய்ய முடியும் அப்படின்னா நீங்கள் காலையிலேயே எழுந்து குளித்து முடிச்சுட்டு நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. கோயிலுக்கெலாம் எங்களால் போக முடியாதுமா, கோயில் பக்கமாக எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகப்படம் இருந்தாலும் விக்கிரகம் இருந்தாலும் துடைச்சி சுத்தம் செஞ்சுட்டு சந்தனம் குங்குமம் வச்சு அவருக்கு வந்து மலர்கள் சூட்டி நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. அப்படி சூட்டக்கூடிய மலர் அப்படிங்கிறது நீங்கள் வாசனை மிகுந்த மலர்களாக சூட்டலாம். சிவப்பு நிற மலர்களை வந்து நீங்கள் சூட்டலாம். அதுக்கப்புறமா மஞ்சளில் வந்து நீங்கள் பிள்ளையார் பிடிச்சு வச்சிடுங்க. பிள்ளையாரிடம் வந்து நீங்கள் இந்த முருகன் வழிபாடு நான் செய்கிறேன், எந்த தடையும் எனக்கு வரக்கூடாது அப்படின்னு நீங்கள் மனதார வேண்டிக்கோங்க.
அதுக்கப்புறமா நீங்கள் மாலை ஆறு மணிக்கு மேலே முருகப்பெருமானுக்கு முன்னாடி நீங்கள் அருமுக்கோண கோலம் போடணுங்க. அதாவது நட்சத்திர கோலம் போடணும். இந்த ஆறு முக்கோணங்களில் ஆறு அகல் விளக்குகளை வச்சு நீங்கள் ஏற்றணுங்க. இந்த அகல் விளக்கு மட்டும் நீங்கள் புதுசாக வாங்கி சுத்தம் செஞ்சுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றுங்க. அப்படி ஏற்றக்கூடிய தீபத்தில் வந்து நீங்கள் நல்லெண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய் ஊற்றி ஏற்றுவதுங்கிறது ரொம்பவும் சிறப்பானது. முருகப்பெருமானுக்கு நீங்கள் நெய்வேத்தியமாக ஆறு வெற்றிலை, ஆறு கொட்டைப்பாக்கு, ஆறு செவ்வாழை பழங்கள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஏதாவது ஒரு பழ வகை வாங்கி ஆறு பழம் நீங்கள் அந்த வெற்றிலை பாக்கில் வச்சுடுங்க. முடிஞ்சவங்க பாசிப்பருப்பு பாயாசம் செய்து நெய்வேத்தியமாக வைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த நாள் வந்து வியாழக்கிழமை வந்திருக்குது இல்லைங்களா, இது வந்து குரு பகவானுக்கும் உரிய ஒரு நாள். அதனால் நீங்கள் இந்த பாசிப்பருப்பு வந்து நீங்கள் பாயாசம் செய்து வைக்கும் பொழுது உங்களுக்கு குரு பகவானின் அருளும் பரிபூர்ணமாக கிடைக்குங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி வச்சுட்டு முருகப்பெருமானுடைய மந்திரமான சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லலாம். இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் ஆறு முறை சொல்லலாங்க. அப்படி இல்லைன்னா பதினெட்டு முறை நீங்கள் சொல்லலாம். இந்த தீபங்களை எல்லாம் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் இந்த நெய்வேத்தியத்தை படைச்சிட்டு மந்திரம் சொல்லி முடித்ததுக்கு அப்புறமா நீங்கள் அகத்திய பெருமான் அருளிய இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு முறை சொன்னால் போதுங்க. அது என்ன மந்திரம் அப்படின்னா, ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே சடாசரனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாகா. இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் மனதார சொல்லுங்க. முருகப்பெருமானுக்குரிய ஒரு அற்புதமான மந்திரம், அகத்திய பெருமான் அருளிய மந்திரங்க. இதை சொல்லும் பொழுது நமக்கு எண்ணற்ற பலன்கள் கிடைக்குங்க. இதை வந்து நீங்கள் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா கற்பூர தூப தீப ஆராதனை காட்டி பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கோங்க. இந்த முறையில் வந்து நீங்கள் இந்த தைப்பூச திருநாளில் நீங்கள் தீபம் ஏற்றி இந்த மந்திரங்களை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு எண்ணற்ற பலன்கள் வந்து சேருங்க. நீங்கள் கேட்டது அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தொல்லைகள் அனைத்தும் தீர்ந்து உங்களுக்கு செல்வம் பெருக ஆரம்பிக்குங்க. நமக்கு இருக்கக்கூடிய பகைமை அழியணும்னாலும் நம்ம முருகப்பெருமானை தான் வழிபடணும். அதனால் நமக்கு இருக்கக்கூடிய எதிரிகள் தொல்லை அப்படிங்கிறது இல்லாமல் போகுங்க. இந்த வழிபாட்டை வந்து நீங்கள் முருகப்பெருமானை நினைத்து தைப்பூச திருநாளில் இப்படி வழிபாடு செய்யும் பொழுது நாம் நினைத்த காரியம் அனைத்தும் நடைபெறுங்க. வேண்டிய வரம் எல்லாமே கிடைக்கும். ஆறுமுகனின் அருளால் நம் வாழ்க்கையில் இனி ஏறுமுகம்தான் அப்படின்ற நம்பிக்கையோடு இப்போ நான் சொன்ன மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யுங்க.
இந்த மந்திரத்தை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் பார்த்து கூட நீங்கள் வந்து ஒரு முறை சொன்னால் போதும். முருகப்பெருமானின் அருள் எல்லோருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டுங்க. இந்த தகவலை பற்றிய சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம். நல்லதே நடக்கும். நன்றி.